பாஜக எத்தனை சீட்டு ஜெயிக்கும்னு கேட்குறாங்க. அதில் கூட சில குழப்பங்கள் இருக்குது. 3 சீட்டா 4 சீட்டா பல பேருக்கு இருக்குது. துக்ளக் ஸ்டடி படி 2-3 சீட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறோம். 7-8 இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, ஒரு 12 இடத்துல மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. பாஜக முதல் இடத்துல, ரெண்டாவது இடத்துல, மூணாவது இடத்துல தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சே பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது தமிழ்நாட்டில். அதனால் யார் யார் இந்த 10% ஓட்டு போடாதவர்கள் கிட்டத்தட்ட அவங்க தான் தேசிய வாக்குகள், அவங்க தான் பாஜக மாதிரி ஒரு கட்சி வர வேண்டும் என்று நினைப்பவர்கள், மோடி போன்ற ஒரு தலைவர் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள். இவங்க வந்து நிச்சயமாக இந்த தரம் அந்த வாக்களிக்க, அதுதான் மணிகண்டன் சொன்னதை நான் ஒரு தரத்துக்கு 3 தரம் உறுதியாக கூறுவேன். இவங்க எல்லாரும் போய் ஓட்டு போடணும். ஏன்னா மோடியை பொறுத்தவரையிலும் அவர் தான் இந்த நாட்டுக்கு உகந்த தலைவர் என்பதை நம்ம நாட்டில் சொல்ல வேண்டியதில்லை, வெளிநாட்டிலேயே சொல்கிறாங்க. 10 ஆண்டுகளுக்கு முன்னால், ஏன்னா மோடிக்கு எனக்கும் ஒரு நெருக்கமான உறவு இன்றில் 30 ஆண்டுகளாக இருக்கிறது. அவருடைய அரசியலுடைய உயர்ச்சியும் தாழ்ச்சியும் அதில் எல்லாத்தையும் எனக்கு பங்கு உண்டு, அவரது உறவு உண்டு. நாங்கள் நிறைய ஆலோசனைகள் கூட செய்திருக்கிறோம். அவருக்கு இருக்க ஒரு தீட்சண்யமான ஒரு பார்வை, அவருக்கு இருக்கிற தைரியம் நான் யார்கிட்டையுமே பார்த்தது கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன். அந்த சொராபுதீன் கேஸ் நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸில் துக்ளக்கில் கூட எழுதியிருக்கேன் அதை பற்றி. அந்த கேஸ் வந்தபோது என்னை எடுத்து கையாள சொன்னாங்க பாஜகவில். அப்போ சொல்லுவார் அவர், இந்த பீரியடை நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கெப்பாசிட்டி, என்னுடைய லீடர்ஷிப், என்னுடைய திறமை, என்னுடைய எல்லாமே இதில் தான் அடங்கியிருக்கு. அப்போது இதெல்லாம் நடந்தது 2010இல். 2011 ஜனவரியில் அப்போது அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன், அதுதான் மெயின் டெஸ்ட். இந்த ஷொராபுதீன் கேஸு அமித்ஷாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அக்டோபர் 2010இல். மோடி அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அப்போது நான் அடிக்கடி அப்போ அகமதாபாத் போவேன். அப்போ போனபோது பாஜக பீப்புளெலாம் சொன்னாங்க, பாருங்கள் இந்த அகமதாபாத் கார்பரேஷன் எலெக்ஷன் நடக்க போகுது, இந்த சமயத்தில் எல்லா இந்த அத்துமீறிய கட்டடங்கள்லாம் இப்போ தான் இடிக்கிறார் அவர், எங்கே பார்த்தாலும் பாருங்கள். நானும் ரோட்டில் போனால் எங்கே பார்த்தாலும் கட்டடங்கள் இடிச்சிருக்கும். இது எப்படியா சொல்லி மோடிக்கிட்டே, ஏன்னா நான் மோடியோட எனக்கு ஒரு நெருக்கமான பழக்கம் இருக்குது, அவங்க சொல்ல முடியாத நான் சொல்லலாம் அப்படிங்கிறதுனால அவங்க என்கிட்ட சொன்னாங்க. நான் மோடிக்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் ஏன் இடிக்கிறீங்க இப்போ அப்படின்னு. எங்கால் கேட்க சொன்னானா அப்படின்னு.
கேட்க சொன்னால் அவங்க நீங்கள் நிறுத்துன்னு சொன்னாங்க, நான் ஏன் இடிக்கிறீங்கன்னு கேட்குறேன், அவ்வளோதான் அப்படின்னு. குரு 3 ஆண்டுகள் இந்த இடிக்கிறதை நிறுத்தி வச்சு ஒரே சமயத்தில் நான் இடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமான்னு கேட்டார். எல்லாரும் இதை பார்க்கணும். யார் அத்துமீறி கட்டடம் கட்டினானோ அது இடிப்போங்கிறது தினம் இடித்தா யாருக்கும் தெரியாது, ஒரே சமயத்தில் இடிக்கணும். நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்கிறது அப்போ தான் தெரியும், என் அதிகாரிக்கு தெரியும், பத்திரிகைக்கு தெரியும், என் கட்சிக்கு தெரியும். அப்போ இன்னொன்று சொன்னார், ஏன் தெரியுமா கேட்கலாம், இவன்லாம் போய் அவன்கிட்ட பணம் வாங்கி எலெக்ஷன் நிற்பான். தன் கட்சியை பற்றி சொல்கிறார். தன் கட்சிக்காரன் இந்த மாதிரி அத்துமீறி கட்டடம் கட்டுறவன்ட்ட டொனேஷன் வாங்குவான், அதை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறார். ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர். இதெல்லாம் நான் அவர்கிட்ட நெருங்கி பழகினதால் சொல்கிறேன். இதெல்லாம் வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவரை பேசாத வார்த்தை கிடையாது, நம்ம நாட்டில் அவரை சொல்லாத பழி கிடையாது. இது இன்றைக்கு நேற்றுக்கு நடக்கலை, 2002 அவரை பழிக்காத வார்த்தைகளே கிடையாது. சோ மாத்திரம்தான் இந்த பத்திரிக்கை உலகத்தில் யாராவது ஒருத்தர் மோடிக்கு துணை நின்றார் என்றால் அது சோதான். நான்லாம் அவருக்கு நண்பர்கள், பல வகையில் அவரோட நெருங்கி பழகியிருக்கேன். ஆனால் சோ எப்படி பார்த்தார் என்றால், இது போன்ற ஒரு தலைவர் நாட்டுக்கு தேவைன்னு நினைச்சார். அவர் குஜராத்தில் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்பொழுது அதை நினைச்சார். அப்போ என்கிட்ட ஒரு தான் சொன்னார், 2007 எலெக்ஷன் அப்போ பிஜேபியிலேயே பெரிய பிளவு, இந்த எலெக்ஷனில் மோடி ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு எல்லா பத்திரிகையும் கருத்து கூறினாங்க. அப்போ நானும் சோவும் ரொம்ப மனசு விட்டு போயிட்டோம், மோடி தோத்தா என்ன ஆறுது அப்படின்னு. அந்த சமயத்தில் சோனியா காந்தி பெரிய அளவுக்கு இந்த நாட்டில் பெரிய திட்டங்கள் அது இது எல்லாம் கொண்டு வந்து, சோனியா யூபிஏ அந்த அரசு தான் இந்த உலகத்திலேயே இந்த நாட்டிலேயே இது வரைக்கும் இருந்த அரசில் நல்ல அரசுங்கிற மாதிரி பத்திரிகைகள்லாம் எழுதி வெளிநாட்டில் எழுதி இதுக்கு ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அந்த சமயத்தில் மோடி தோற்று போனால் 2007 எலெக்ஷனில் பாஜகவுக்கு ஒரு இருண்ட காலம்தான் கண்ணுக்கு தெரியுது. அப்போ சோ வந்து நானும் சோவும் சரி மோடிக்கிட்ட பேசலாம்னு சொல்லி ஃபோன் போட்டு பேசினோம். Narendra Bhai, what is likely to be the result? போன தரம் எத்தனை சீட்டு வாங்கினோம் அப்படின்னு கேட்டார். 121 சீட்டு. இந்த தரமும் 121 சீட்டு வாங்குவோம் அப்படின்னு. எனக்கு ஆச்சரியம், எல்லாம் தோற்று போயிடுவான்னு சொல்கிறான், கட்சியே உடைந்திருக்கிறது. 117 சீட்டில் ஜெயிச்சார் சார்.
நாங்கள் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கும் பொழுது சோ நீ குரு நீ சோ ஆஃபீஸுக்கு போன்னு சொன்னார். அங்கே போனேன், அங்கே ஃபோன் பண்ணார். 117ன்னு கவலைப்படாதீங்க, இன்னும் 2 வருஷத்தில் 4 பை எலெக்ஷன் வரும், 4லையும் நான் தான் ஜெயிப்பேன், 121 அப்படியே ஆச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு, அதாவது மக்களுடைய மனதை புரிந்து கொண்டு அதற்கான எந்த விதமான துணிவான முடிவையும் எடுக்க தயாராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவன் என் நண்பர், அது ரெண்டாம் பட்சம். எத்தனையோ நண்பர்கள் இருக்காங்க எனக்கு பிஜேபியில், பிஜேபிக்கு அப்பாற்பட்ட நண்பர்கள் இருக்காங்க எனக்கு. விபி சிங்கனுடைய நண்பர் தான். ஆனால் அரசியலில் தன்னை பணயம் வைத்து இந்த நாட்டுக்கு உழைக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நான் பார்த்தது நரேந்திர மோடி. உலக அளவில் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். அமெரிக்கா நீங்கள் எங்கள் ஊருக்கு வரக்கூடாது, பிரிட்டன் நீ எங்கள் ஊருக்கு வரக்கூடாது, எல்லா நாட்டிலையும் அவருக்கு தடை விதித்தார்கள். அவர் குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது. ஆனால் அவர் என்ன பண்ணுறார், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாட்டினுடைய மனதை மாற்றுகிறார், இந்த பத்திரிகைகள் மனதை மாற்றுகிறார். நம்ம நாட்டிலேயே பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர் அவர் தான் 5 முறை தேர்ந்தெடுக்கிறது இதே பத்திரிகைகள். அவரை தாறுமாறாக எழுதுகிற பத்திரிகைகள் அவர்தான் இந்த நாட்டிலேயே முதன்மை வாய்ந்த ஒரு ஆளுமை வாய்ந்த ஒரு முதல்வர்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பப்ளிக் ஒப்பீனியனை பில்டு பண்ணுறார். ஆனால் அவரை எதிர்த்து உலக மகா சக்திகள்லாம் இவரை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இவர் ஹிட்லர்னு சொல்கிறாங்க இவரை பார்த்து. அந்த சமயத்தில் அவர் பிரைம் மினிஸ்டர். அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, இங்கிலாந்துக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. இவர் அழைக்காதையும் இருக்க முடியாது, அழைக்கவும் முடியாது. நான் உங்ககிட்ட வீசா கேட்க மாட்டேன், நீ கொடுத்தா கூட வீசா கொடுக்காட்டா. எந்த பிரதம மந்திரி அமெரிக்காவை பார்த்து நீ வீசா கொடுக்காட்டா கொடுக்க வேண்டாம் என்று கூறுவார். அவனே வந்து வெத்தலைப்பாக்கில் வீசா வச்சு கொடுத்து நீ எங்கள் நாட்டுக்கு வான்னு கூப்பிட்ட அந்த அவமானத்தை அமெரிக்கா பட்டது. இது நமக்கு தெரியும். இது 2014 செப்டம்பரில், இல்லை 2014 ஜூன், மே தானே ஜெயிச்சார். மே 17 முடிஞ்சு 19ஆம் தேதி நான் அவரோட அமர்ந்திருக்கிறேன். அஜித் டோவலும் நானும் அமர்ந்திருக்கிறோம். அப்போ அவருக்கு முதல்ல யார் ஃபோன் பண்ணா தெரியுமா? Chinese president Xi Jinping. அவர் குஜராத் பவனில் இருக்காரு, அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு கூட யாரும் இல்லை. ஒரு Ajit Doval ministry of external அஃபேர்ஸ்லேருந்து யாரோ ஒரு இன்டர்பிரேட்டரை கொண்டு வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுன்னு. அப்போ ஜி ஜின்பிங் சொல்கிறாரு, நான் தான் I should be the first head of state to visit India.
நடந்தது. செப்டம்பரில் அவர் தான் முதல்ல வரார். அது மாத்திரம் இல்லை, உங்கள் கிராமத்துக்கு நாம் போகணும். காரணம் என்னவென்றால், ஃபாஹியன் அங்கே சைனாவில் அவருடைய கிராமத்தில் பிறந்தவர். யார்? ஜி ஜின்பிங் கிராமத்தில். அவர் வந்து ஒரு புத்த விகாரம் கட்டினது மோடியினுடைய கிராமத்தில். எங்கள் கிராமத்தில் பிறந்த ஃபாஹியன் உங்கள் கிராமத்தில் புத்த விகாரம் கட்டினதால் நாங்கள் வந்து பார்க்கணும்னு சொன்னார். அங்கே போக முடியல. காரணம் என்னவென்றால் ஹெலிகாப்டரில் தான் போய் ஆகணும். ஹெலிகாப்டரில் போவதற்கு சைனீஸ் கவர்மெண்ட்டில் பர்மிஷன் கிடையாது வெளிநாட்டில். அப்படித்தான் அவங்களுக்கு நல்ல உறவு ஆரம்பித்தது. இதெல்லாம் கெட்டத்துக்கு காரணம் பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி. அவர்களுக்கு நாம் எதிரி. காரணம் என்றால் பாகிஸ்தான் அவர்களுக்கு நெருங்கினவர்கள். PLA army Chinese அரசாங்கத்துக்கு கட்டுப்படாத ஆர்மி. இதை நான் எழுதியிருக்கேன். இது ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில் வந்திருக்கு. இங்கே வந்தபோது அவங்க லடாக்கில் இன்டர்வீன் பண்ணாங்க. லடாக்கில் இன்ட்ரூட் பண்ணி இங்கேருந்து ஜி ஜின்பிங் அவர் இங்கே இருக்கும்பொழுது அவருக்கு அவமானம். அங்கே போய் 4 ஜெனரலை டிஸ்மிஸ் பண்ணுறார் அவர். சீனா நமக்கு எதிரி அல்ல, PLA தான் எதிரி. எவ்வளவு முயற்சி பண்ணியும் ஜி ஜின்பிங்கும் மோடியும் நட்பு ஏற்படாததுக்கு முதல் காரணம் PLA. இதை நாம் புரிந்து கொள்ளலாம். அவங்களுக்குள்ள இருக்க அரசியல் வித்தியாசங்கள். இப்போ எமர்ஜென்சி இருக்கிறது. இப்போ வந்து அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறைனாலே நடுங்கிறது. இந்த அமலாக்கத்துறையை உருவாக்கியது யார்? இந்த PMLA சட்டத்தை கொண்டு வந்தது யார்? இந்த PMLA சட்டம் இவ்வளவு அவசியம். இது இல்லை என்றால் இந்த நாட்டில் இருக்க லஞ்ச ஊழல், இந்த லஞ்ச லாவண்யங்கள், நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு பணம் போவது, இதையெல்லாம் தடுக்க முடியாது என்று அதற்கு விவாதம் செய்தது யார்? சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸை எதிர்த்து எல்லா கட்சியும் சேர்ந்து கேஸ் போட்டாங்க. இந்த PMLA சட்டம் என்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது அப்படின்னு எல்லாரும் அதுக்கு வந்து ஆர்கியூ பண்ணது கபில் சிபல், அப்புறம் சிதம்பரம். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணாங்க இந்த ஜட்ஜு, இந்த சுப்ரீம் கோர்ட்டு இதில் பார்லிமெண்ட்டில் இந்த சட்டம் எவ்வளவு அவசியம்ங்கிறதுல ஸ்லாக்கியமாக பேசினது யார் தெரியுமா? சிதம்பரம். நீங்கள் இதெல்லாம் பேசியிருக்கீங்களே மிஸ்டர் சிதம்பரம், இந்த சட்டம் வேண்டும் என்று பேசியதே நீங்கள் தானே, இந்த சட்டம் வேண்டாம் என்று கூறுகிறீர்களே ஏன் அப்படின்னு கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியல. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் சிதம்பரம் இந்த ஜட்ஜ்மெண்ட் இந்த சட்டம் வேண்டும் என்று எந்தெந்த தர்க்கத்தை வைத்தாரோ அந்த தர்க்கத்தை வைத்து தான் அந்த PMLA சட்டம் செல்லும் தேவை என்று உச்சநீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க.
இன்றைக்கு அமலாக்கத்துறை எப்படி இருக்க வேண்டும், எப்படி அது கருப்பு பணத்தை மாத்திரம் இல்லாத இந்த நாட்டினுடைய வங்கியில் இருக்க பணத்தை கொள்ளையடித்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறவங்களெல்லாம் கைது செய்து 1 லட்சம் கோடி ரூபா சொத்தை பிடிச்சிருக்காங்க. 20,000 கோடி ரூபா அவங்கள்ட்ட இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணி வங்கிக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5000 கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட கேஸ் 50 கேஸ் கூட கிடையாது. 5000 கேஸ் யார் யார் திருடனோ, யார் யார் மோசடி செய்தவனோ, யார் யார் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணவனோ அவங்களெல்லாம் எதிர்த்து போட்ட கேஸ் அதெல்லாம் அந்த சட்டத்தின் கீழ் தான் போடப்பட்டது. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் ஒரு 30-40 பேர் பேரில் கேஸ் போட்டதுனால இந்த நாடே இருண்டு விட்டது. இந்த நாட்டில் அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இருக்கிறது என்று இவர்கள் கூறுகிறார்கள் என்றால் ஒரு இந்த அரசியல்வாதி ஒத்தங்கிட்டேருந்து பணம் பிடிச்சிருக்காங்க. 150 கோடி, 350 கோடி, 250 கோடி. எங்கேருந்து வந்தது இந்த பணமெல்லாம்? 20% தமிழ்நாட்டில் தேசிய வாக்குகள். ஏன்னா தேசிய வாக்குகள் 1973 திண்டுக்கல் எலெக்ஷன்லேருந்து அதிமுக பக்கம் போய்விட்டது. காரணம் என்னவென்றால் அதிமுக தான் திமுகவை தோற்க முடிக்கும் என்று நம்பிக்கை ஜனங்களுக்கு வந்தது. அதுவும் காமராஜனுக்கு அப்புறம் காங்கிரஸ் மங்க தேசிய வாக்குகள்லாம் அதிமுகவுக்கு போச்சு. ஒரே காரணம், திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு அதிமுகவால் தான் முடியும், எம்ஜிஆரால் தான் முடியுங்கிறது. இன்றைக்கு அதிமுகவினுடைய ஒரு முக்கியமான ஒரு பலம் இந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் தான். இன்றைக்கு என்ன, அப்போ 1989 என்ன நடந்ததோ கிட்டத்தட்ட அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. இப்போ.